தமிழகத்தில் கொள்கை மற்றும் செயல் திட்டங்கள் அடிப்படையில் புதிய மாற்றத்தை உருவாக்கும் வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் புதிய பார்வை கூட்டணி களம் காண உள்ளதாக அந்த அணியின் முதல்வர் வேட்பாளர் சக்திவேல் கோவையில் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் முக்கிய கட்சிகளிடையே கூட்டணி மற்றும் தொகுதி உடன்பாடு குறித்து பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் முன்னணி கட்சிகளுக்கு மாற்று சக்தியாக தமிழகத்தில் மாற்றத்தை உருவாக்குவோம் எனும் உறுதிமொழியோடு புதிய பார்வை கூட்டணி உருவாக்கியுள்ளது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, தேசிய மக்கள் கட்சி, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி என மூன்று கட்சிகள் இணைந்து புதிய பார்வை கூட்டணி எனும் புதிய அணி அமைத்துள்ளனர். இதில் முதல்வர் வேட்பாளராக சக்திவேல், துணை முதல்வர் வேட்பாளராக ரவி மற்றும் வீரா சிதம்பரம் ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது. இதில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவரும் புதிய பார்வை கூட்டணியின் முதல்வர் வேட்பாளருமான சக்திவேல் பேசுகையில், கொள்கை மற்றும் செயல் திட்டங்கள் அடிப்படையில் மாற்றங்கள் உருவாக்குவதற்கென இந்த அணி அமைக்கப்பட்டு 234 தொகுதிகளிலும் எங்கள் அணி வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடப் போவதாக தெரிவித்தார். தொடர்ந்து புதிய பார்வை அணியின் கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர்.
தலைவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சி, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி இணைந்த புதிய பார்வை கூட்டணி என்பது வருகிற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 2021 234 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. இந்த புதிய பார்வை கூட்டணியுடைய நோக்கம் மாற்றம் என்பது இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. அந்த மாற்றம் என்பது கொள்கை அடிப்படையிலும் செயல் திட்டங்களின் அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்பதை உறுதியாக இருக்கிறது. அப்படி கொள்கைகள் அடிப்படையிலும் செயல் திட்டங்களின் அடிப்படையில் நடைபெறாத மாற்றங்கள் ஏமாற்றமாக முடியும் என்ற அடிப்படையில் செயல் திட்டங்களுடைய அடிப்படையில் கொள்கைகளுடைய அடிப்படையில் இன்றைக்கு புதிய பார்வை கூட்டணி 234 தொகுதிகளிலும் மக்களை சந்தித்து ஒரு புதிய மாற்றத்திற்கான ஒரு விடியலுக்கான ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி மக்களை சந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிகள் மக்கள் விரோத கட்சிகளாக தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இவர்களுடைய சாதாரண நிலைப்பாடு கூட மக்களுடைய எல்லா விதமான நிலைப்பாடுகளுக்கு எதிராக இருக்கிறது. குறிப்பாக விலைவாசி ஏற்றத்திற்கு, மக்களை சொல்லாத துயரத்துக்கு ஆட்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால, அதே மாதிரி லஞ்ச லாவண்ய சுரண்டல் ஊழல் இவைகளுக்கும் இவர்கள் காரணமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த திமுக, அண்ணா திமுக, அதே மாதிரி பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இல்லாத ஒரு மாற்றம் மட்டுமே உண்மையான மாற்றமாக இருக்கும் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு புதிய பார்வை கூட்டணி 234 தொகுதிகளிலும் இருக்கிறது. அதில் குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது எளிய அரசியல். தமிழ்நாட்டு வந்து அரசியல் என்பது பணம் படைத்த ஒரு அரசியலாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே எளிய அரசியல் செய்தால் மட்டுமே சாமானியர்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதன் மூலம் வறுமையும் வேலைவாய்ப்பு உருவாக்கும் என்பதை நாங்கள் வறுமை ஒழிக்கப்படும், வேலைவாய்ப்பு பெருக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு coimbatore, நீலகிரி மாவட்ட எங்களுடைய வேட்பாளர்களோடு கலந்துரையாடினோம். அந்த coimbatore வேட்பாளர்களுடைய பட்டியலில் coimbatore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் தவிர 9 தொகுதிக்கான வேட்பாளர்களை இப்போது வந்து நாங்கள் சந்தித்து பேசினோம். நீலகிரியில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் எங்களுடைய வேட்பாளர்களை சந்தித்து பேசினோம். திரு அம்சகுமார் pollachi, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. என் செபாஸ்டியன் சிங்காநல்லூர், இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. திரு சிவகுமார் தொண்டாமுத்தூர், இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. பானுமதி சூலூர், இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. செல்வம் கவுண்டம்பாளையம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. கே மணிராஜ், covai தெற்கு, தேசிய மக்கள் சக்தி கட்சி. முருகேசன், covai வடக்கு, தேசிய மக்கள் சக்தி கட்சி. ஸ்ரீ சஞ்சய் வால்பாறை, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. நீலகிரி மாவட்டத்தில் எஸ் தேவி குன்னூர், இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. செந்தில் பிரியா ஊட்டி, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. செந்தில் கூடலூர் தனி, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. ஜெயக்குமார் கிணத்துக்கடவு, covai மாவட்டம், இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி. மேட்டுப்பாளையத்துக்கு நான் ஒரு 2 நாள் நாங்கள் அறிவிப்போம். நாங்கள் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி, மக்கள் பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய அளவில் கடுமையான இருக்குது. இதை வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் பண்ணலை. அதுக்கு ஒரே உதாரணமாக இருக்கக்கூடியது பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை குறைப்பதற்கு உடனடியாக மத்திய அரசும் செயல்படணும், மாநில அரசும் செயல்படணும். மாநில அரசு தேர்தலை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ளக்கூடாது. உடனடியாக தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி பெற்றாவது இது வந்து விலையை குறைக்க வேண்டும். அதுமாதிரி சமையல் எரிவாயு விலை உயர்வை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு இது செய்யவில்லை என்றால் ஒரு பெரிய மக்களுக்கு எதிரான செயல் தான் அது. திரு மோடி ஆட்சி மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டதாக இருக்கிறது என்பதற்கு இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் அதே மாதிரி சமையல் எரிவாயு விலை உயர்வும் தான் உண்மை அது காரணமாக இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்கிறோம். அதே போல் சுங்கச்சாவடிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபாஸ்டாக் என்பது வந்து இந்திய அரசியல் சாசனத்துடைய நடமாடக்கூடிய உரிமையை தடை செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே சுங்கச்சாவடிகள் எடுக்கப்பட வேண்டும். மக்கள் நடமாட்டம் தேசிய நெடுஞ்சாலைகளிலே வந்து இலவசமாக அனுமதிக்கப்பட வேண்டும். அவர்கள் நடமாடக்கூடிய அந்த உரிமையை தடுப்பதற்கு யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. எனவே சுங்கச்சாவடிகளை தடை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இது பொதுவானது. எங்களுடைய புதிய பார்வை கூட்டணி ஏற்படும் என்றால் தமிழகத்தில் உறுதியாக லஞ்ச லாவண்யமற்ற அரசு உண்டாக்குவோம். அதற்கு தேவையாக இருக்கக்கூடிய இந்த சேவை அளிக்கக்கூடிய அந்த சட்டம் அதை வந்து உறுதியாக நாங்கள் செயல்படுத்துவோம். அதே மாதிரி லோக் ஆயுதா இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, அது செயல்படுத்தப்படலை தமிழ்நாட்டில். அதை முழுமையாக நாங்கள் வந்து செயல்படுத்துவதற்கான எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்று சொல்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு விவசாயிகள் 70 விழுக்காடு வந்து விவசாயத்தை நம்பியிருக்காங்க தமிழக மக்கள். அந்த 70 விழுக்காடு மக்களுக்கான அந்த விவசாயத்திலிருந்து தமிழ்நாடு மாநில வருமானம் என்பது இன்றைக்கு 23 விழுக்காடு தான் இருக்கிறது. இந்த 23 விழுக்காடு தான் இருக்கக்கூடிய காரணம். ஆனால் சேவைத்துறை வந்து 47 விழுக்காடு, உற்பத்தி துறை 37 விழுக்காடு இருக்கிறது. 70 விழுக்காடு மக்கள் நம்பி இருக்கக்கூடிய விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டில் பொருளாதார கட்டமைப்புகள், தொழில் கட்டமைப்புகள் ஏற்படுத்தாத காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் வேலையற்ற தன்மை வந்து அதிகமாக இருக்கிறது. எனவே ஒரு மாற்று பொருளாதார சிந்தனைக்காக புதிய பார்வை கூட்டணி கிராமத்தையும் விவசாயத்தையும் மேம்படுத்தக்கூடிய எல்லா வகையான செயல்பாடுகளையும் செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.